Friends, welcome back to Rk lifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் வந்து சின்னதாக ஒரு கோல்டு சேவிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோஸில் நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உங்களுக்கு ரிசீவ் ஆகும். நம்ம சேனலில் already gold saving, money saving பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். சின்னதாக ஒரு ஷார்ட் வீடியோ தான் பார்க்க போகிறோம், லாங் வீடியோ கிடையாது. கோல்டு சேமி சேமிக்கணும், அதாவது தங்கமாக சேமிக்கணும் அப்படின்னு ஐடியா இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உதவும். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வந்து இருக்கும், எல்லாருக்குமே கன்ஃபியூஷன், பணமாக சேமிக்கலாமா தங்கமாக சேமிக்கலாமா அப்படின்னு. அந்த கன்ஃபியூஷனே வேண்டாம். பணமாக சேமிக்கிறது அப்படிங்கிறது, பணங்கிறது அப்படியே தான் இருக்கும், நம்மள்ட்ட டெவலப் ஆக போகிறதில்ல. திடீர்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரரூபா நோட்டீஸ் எல்லாம் போயிடுச்சு, ஆயிரரூபா நோட்டீஸ் எல்லாம் போயிடுச்சு. அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம பணமாக சேமிக்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து வேஸ்ட்டு. ஸோ பணத்தை வந்து நம்ம வந்து எப்போயுமே பெருக்கணும். பெருக்கணும்னா எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணணும். கோல்டு, தங்கம், நிலம், வீடு, வாசல், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒன்று எதுலையாவது நம்ம போய்ட்டு இன்வெஸ்ட் பண்ணணும், பிஸ்னஸ் அந்த மாதிரி. அந்த மாதிரி பெருகிறதுல தான் நமக்கு லாபம் இருக்குது. அதில் இன்றைக்கி நம்ம கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுற காசு வந்து என்றைக்குமே வேஸ்ட் ஆகாது. ஏன்னா தங்கத்தோட விலை வந்து அப்போ எப்படி இருந்துச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். பட் இப்போ எப்படி இருக்குன்னு, ஒரு பவுனே ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே விற்கிது. ஸோ நம்ம செய்கூலி சேதாரம்லாம் போட்டு வா வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்தால் தான் நம்மளால் ஒரு பவுன் தங்கமே வாங்க முடியும். ஸோ வந்து தங்கத்தில் சேமிக்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு. தங்கத்தை வந்து டக்குன்னு நம்ம கையில் எமர்ஜென்சிக்கு கேஷ் இல்லைன்னா கூட தங்கத்தை அடகு வச்சு நம்ம வந்து அதை கேஷாக மாற்றிக்கலாம். ஸோ நம்மளுக்கு நிறைய லாபம் இருக்குது. கவர்மெண்ட் பேங்க்லாம் வந்துருச்சு. ப்ரைவேட் பேங்க்கில் அடகு வச்சு வட்டி கட்டி திருப்ப முடியாமல் போகிறதுக்கு கவர்மெண்ட் பேங்க்கில் எங்கே வட்டி கம்மியாக இருக்குது, எப்படி வைக்கலாம், சொசைட்டியில் வைக்கலாம், விவசாய கடனில் வைக்கலாம், இந்த மாதிரிலாம் வச்சா உங்களுக்கு வட்டி வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம பார்த்து வச்சோம்னா நம்மளுக்கு தங்கத்தில் அதிக லாபம் இருக்குது. இதில் வந்து சொசைட்டி லோன்லாம் தள்ளுபடி பண்ணிடுறாங்க. அஞ்சு பவுன் வச்சுருந்தோம்னா அஞ்சு பவுனையும் தள்ளுபடி பண்ணிட்டா நம்ம வந்து பணமே கட்ட தேவையில்ல, ஃப்ரீயாகவே நம்மள்ட்ட நகையை வந்து கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு தங்கத்து மூலயமா வந்து அதிக லாபம் தான் இருக்குது. ஸோ பணமாக சேமிக்கிறதை விட என்னை பொறுத்த வரைக்கும் தங்கமாக சேமிக்கிறது பெஸ்ட்டு. தங்கம் சேமிக்க முடியலனாலும் சின்ன சின்னதாக, ஏன்னா நம்மளுக்கு மில்லிகிராம்லேருந்து கோல்டு காயின்ஸ் கிடைக்கிது, தங்க நாணயங்கள் ஜிஆர்டிலலாம் கிடைக்கிது. அதே மாதிரி வேறு எந்த கடையில் கிடைக்குதுன்னு எனக்கு தெரியல. பட் ஜிஆர்டியில் நம்மளுக்கு வந்து நூறு மில்லிகிராம் காயின்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன சேவிங்ஸ் பண்ணி அதை வந்து நம்ம ஒரு கிராமாக ஒரு பவுனாக மாற்றலாம். நம்ம வந்து தங்கம் வாங்குறதை விட சீட்டு போட்டு வாங்குறது பெஸ்ட்டு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்பிக்கையான ஆளுங்களாக பார்த்து சீட்டு போட்டு வாங்குங்க. மட்டும் இல்லாமல் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் கூட போட்டு செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அந்த மாதிரி போட்டு உங்களோட பணத்தை பெருக்கி அதுக்கப்புறமா நீங்கள் தங்கம் கூட வாங்கலாம். ஏன்னா இப்போ உள்ள டிசைன்ஸை விட அப்போ வந்து நிறைய டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் வரும். அப்போ உள்ளது வந்து உங்களோட குழந்தைங்களுக்கு பிடிக்கலாம். ஸோ அதனால் வந்து இப்போ அதை வந்து பணமாக வச்சுருந்தீங்கன்னா வேஸ்ட் ஆகிடும். அதை வந்து நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அப்புறமா அதை வந்து கோல்டாக மாற்றிக்கோங்க. சின்ன சின்ன அமௌண்ட்டு கிடச்சா கூட அதை ஒரு அரை கிராமாக ஒரு கிராமாக அந்த மாதிரி தங்கமாக வாங்கி வைங்க. தங்க நகையாக வாங்குறதை விட கோல்டு காயின்ஸ் வாங்குறது ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டு. போட்டுக்கிறதுக்குன்னா நீங்கள் நகையாக வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு வீடியோட உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.